திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆனி பிரம்ம உற்சவ நிறைவு விழாவில் ஐயங்குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற்றது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் உலக புகழ் பெற்றது. இந்த கோவிலுக்கு உள்ளூர் மற்றும் வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருவார்கள். இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஆனி பிரம்ம உற்சவம் ஒன்றாகும். ஆனி பிரம்ம உற்சவ நிறைவு விழாவில் ஐயங்குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் இருந்து சாமி சன்னதியில் இருந்து சிறப்பு அலங்காரத்தில் அம்பாளுடன் சந்திரசேகரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் கோவிலிலிருந்து புறப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மாட வீதியில் வலம் வந்து ஐயங்குளத்தில் உள்ள மண்டபத்தில் எழுந்தருளினார். பின்னர் அங்கு சாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சூல ரூபத்திற்கு ஐயங்குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற்றது. தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் மங்கள வாத்தியங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க சூலத்திற்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்தனர். பின்னர் சாமிக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.